சீசன் 9ல் 8 டிசம்பர் 2025 நடந்த சம்பவம் என்னன்னு தெரியும். ஆல்ரெடி வந்து அந்த காஃபிக்காக ஒரு பெரிய பிரச்சனை ஓடி அது பெரிய கலவரமாக போயிட்டு இருந்த நேரத்தில் வந்து ஆதிரையினால தான் இந்த பிரச்சனை மெயினாக கோர் கண்டென்ட். ஏன்னா ஆதிரை கூட சுற்றிக்கிட்டு இருந்தனால நம்மளுடைய அரோரா வந்து அவருடைய கலர் மாறி போச்சு அப்படின்னு கமருதீனுக்கு வந்த அந்த ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா மனசு விட்டு கொட்டிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கொஞ்சம் நேரம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா கமருதீனுக்கு. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அந்த நேரத்தில் அப்படியே கேமராவை டேர்ன் பண்ணி பார்த்தா இந்த பக்கம் வந்து அரோராட்ட போயிட்டு வந்து கமருதீன் சமாதானம் பண்ணிட்டு இருக்கான். விக்ரம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி மற்ற விஷயத்தை பேசிட்டு இருக்கான். ஆதிரையை பற்றி விக்ரம்ங்கிற பாருங்க, வினோத் போய் வந்து வளரிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்த நேரத்தில் ஆதிரை கிட்ட வந்து பார்வதி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு சோறுதிங்கிறப்ப பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பாயிண்ட் வந்து ஆதிரை சொல்கிறான், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளுக்குள்ளே எப்போ எப்படி வெளியே போனேனோ அதே மனநிலைக்குள்ள தான் நான் கேம் ஆடிட்டு இருக்கிறேன். ஸோ அது அந்த மைண்ட் செட் நான் மாறி வந்து கேமே ஆடலை அப்படின்னு வந்து ஆதிரை சொல்கிறான். இதுவே உலகத்திலே கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீ வெளியே போனதே வந்து உள்ளுக்குள்ளே ஆடின கேம்னால தான். உனக்கு நீ இது யாரும் எஃப்ஜே கிட்ட வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து மேலே போகணும்னு சொல்லி ட்ரை பண்ண டைமில் அது ஒழுங்காக நடக்கலை. அது வந்து சரியான கேம் ஸ்ட்ராட்டஜி கிடையாது அப்படிங்கிறனால தான் மக்கள் ஒன்றும் ரசிக்கலை, மக்களுக்கு ஒன்றும் பிடிக்கல. அதனால தான் உன்னை தூக்கி போட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னே நின்றுக்கிட்டு மக்களை போய் தப்பு சொல்லிக்கிட்டு சோறு திங்கும் போது நடக்கும்போது எல்லாத்துலேயும் மக்கள் தப்பு சொல்லியிருக்காங்க. உலகத்திலேயே ஓட்டு போட்டு மக்கள் ரசிக்கிறத வச்சு ஒரு ப்ரோக்ராம் பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி மக்களுடைய ரெஸ்பான்ஸை வச்சு சோசியல் மீடியாவில் வர ரெஸ்பான்ஸை வச்சு தான் இந்த ப்ரோக்ராமே நடக்குது. அங்கே உட்காந்துட்டு மக்களை குறை சொல்கிறதுனால ஆதிரைக்கு என்ன கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் லாஜிக்கே தெரில. பட் ஆனால் என்கிட்ட வந்து சில நியாயமான விஷயங்கள் இருந்தால் நான் கண்டிப்பாக அடித்து கேட்பேன். நான் வந்து உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசிகிட்டு இருக்கிற கேரக்டர் கிடையாது. நான் ரொம்ப ஓப்பன் மைண்டட் அப்படின்னு வந்து ஆதிரை பேசிட்டு இருக்கான். பார்வதி கேட்டுட்டு இருக்கா, சரி ரைட் நீ என்ன தாண்டி சொல்கிற, உன்னோட பாயிண்ட்லாம் நான் கேட்டுக்கிறேன் முதல்ல. ஏன்னா ஆல்ரெடி யார் என்கிட்டயே கம்மியான நாட்கள் தான் பேசுவாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி நீ வேறு வெளியே இருந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்திருக்க வேற 30 நாள், அந்த 30 நாள் வெளியே இருந்த கண்டென்ட்லாம் என்னென்ன ஒன்றை வச்சு தானே இந்த கறந்தாகணும் அப்படின்னு சொல்லி வந்து அப்படியே அவர்கிட்ட பேச்சு கொடுக்குற சாக்கில் சப்போர்ட் பண்ணுற சாக்கில் நேற்று கூட நீ ஒரு விஷயம் பண்ணியிருந்த அது கூட எனக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்வதி சொல்லி ஆதிரையோட மண்டையை கழுவிட்டுருக்கா. மண்டையை கழுவிட்டு இருக்கிறத வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டேட்டாஸ் வருது. ஆதிரைக்கு இது வரைக்குமே ஸ்ட்ராட்டஜி இல்லை, அதே மாதிரி ஒரு பிளான் இல்லை, எப்படி நடத்தணும், யாருக்கிட்ட என்ன மாதிரி கேம் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஐடியாவுமே இல்லை. ஒரே ஐடியா வன்மம். என்ன வன்மம்? எஃப்ஜே மேலே வன்மம். எஃப்ஜே என்ன ஏமாற்றிட்டான், அவன் ஏமாத்துனானா நீ போய் அவங்ககிட்ட போய் ஏமாந்தது உன்னுடைய தப்பு. கேமில் ஒருத்தவன்ட்ட போயிட்டு வந்து நான் எனக்கு வந்து உன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, இதை இப்படி ட்ராக்கில் கொண்டு போகலாமா, இந்த சைடில் கொண்டு போகலாமா நீ முடிவு பண்ணலாம். ஆனால் அவனுக்கு அந்த ட்ராக் இருக்கணும் இல்லை. அவன் ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கான், நீ அந்த ரோட்டுக்குள்ளே குறுக்க போயிட்டு ஏன்டா என் ரோட்டுக்குள்ளே வர மாட்டேன்ற, ஏன்டா என் சர்க்கிள்குள்ளே வர மாட்டேன்றேன்னு கேட்டால் அதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? அந்த வன்மத்தை கொண்டு வந்து இன்னும் நினச்சிக்கிட்டு எஃப்ஜே வந்து வியன்னாக்கிட்ட பேசிட்டு இருக்கான். வியன்னாட்ட பேசினது தப்பு. எங்கே போய் மேடையில் வந்து பேசினாலுமே மக்கள் எதுக்கு அவனை ரசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு வாட்டி கருத்து கேட்கும்போது வினோத்தை பற்றி வந்து தேவையில்லாமல் பேசிட்டு அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் ஆச்சுல, அதுவும் அதே மாதிரி தான். எதுக்கு தேவையில்லாமல் வந்து வினோத்தை பற்றி அவ்வளோ தூரம் வன்மம்னு தெரியல. இவர் வினோத் வந்து கலாய்ச்சது வந்து ஆதிரைக்கு டென்ஷன் ஆகி போச்சு. இப்போ ஆதிரை வந்து இப்போ மற்றவங்களுக்கு பண்ணுறது மட்டும் நியாயமான விஷயமா? ஒருத்தவனுக்கு ஒரு விஷயம் பண்ணுறான், தப்பாகவே பண்ணுறான், நீ அதுலேருந்து பொறுமையாக இருந்து அவன் என்னை காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் அவங்கள காயப்படுத்த மாட்டேன், அது என்னோடய கேரக்டர் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறுமா? இல்லை அவன் என்னை காயப்படுத்திட்டான் நானும் காயப்படுத்துறேன்னு சொல்லி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருந்தால் மக்களுக்கு செல்வாக்கு வருமா? எல்லா ப்ரோக்ராமும் அப்படி நடக்காது. இதுக்கு முன்னாடி வர பெரிய பெரிய சீசன் எல்லாத்துலேயுமே வந்து அடித்தாங்க, அப்படிங்கிறவனுக்கு பேர் இருக்குது. அடித்தாங்கன்னா, ஏன்னா மற்ற எல்லாருமே கம்மியாக இருந்தானுங்க, மற்ற எல்லாரும் வேறு மாதிரி கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஒரே ஒருத்தனை மட்டும் எல்லாரும் சேர்ந்து அடித்தாங்க. அதனால அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, ஒரு மரியாதை இருந்தது. ஒன்று எவனும் அடிக்கவே இல்லையே, என்னையா நீ அடிக்க மாட்டேன்ற, நான் கேம் விளாட வந்திருக்கேன், நான் இப்போ வந்து வயல்காடு இன்னும் உள்ளே வந்திருக்கேன், என்னை போட்டு அடிங்க, என்னை அடித்தா தானே நான் ஃபேமஸ் ஆக முடியும், நான் அடித்தா தானே அடி வாங்கினா தானே என்னை வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மனநிலையில் தான் ஆதிரை பண்ணுறது. ஏன்னா ஆதிரை யாரும் கண்டுக்கலை, ஆதிரையை எதுவுமே கண்டுக்கலை. ஆதிரை கூட சேர்றது மற்றவங்களுடைய கேமை தடுக்குது. ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஆல்ரெடி ஒரு பாண்டிங் உருவாயிருக்கு. 50 நாட்களுக்கு மேலே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரூப்பில் இருக்காங்க. அந்த குரூப்பை சதைக்கிற மாதிரி அவங்களோட மென்டாலிட்டி யார் யார் பாதிக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வராங்களோ அவங்கள கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்குற விஷயம்னா மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்துது. அரோரா வந்து காமன் கம்போஸ்டாகிற அரோரா கூட சும்மாவே சுற்றி இருந்தால் கூட ஆதிரை கிட்ட போய் அரோரா எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அரோரா கிட்ட வந்து ஆதிரை எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அப்படி சொன்னாலும் சொல்லலினாலும் கூட கூட சுற்றுறது வந்து கூட மற்றவங்களை வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட் கொண்டு வந்துடும் அப்படிங்கிறத காரணம். ஸோ பார்வதி எவ்வளோ தூரம் ஆதிரைகிட்ட இருந்து டேட்டா உருவ முடியுமோ அந்த டேட்டாலாம் உருவாயிடுச்சு. அது என்ன விஷயம்னா தெளிவாக ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சதுன்னா, யார் யார் மேலெல்லாம் சேர்ந்துருக்காங்களோ அவங்க மேலே ஒரு வன்மம் வந்து ஆதிரைக்கு இருக்குது. அவங்க ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து சந்தோஷப்படுற கேரக்டர் கிடையாது. சண்டை போடுறாங்கன்னா அதை பார்த்து போய் பரவாயில்லையே நம்ம சண்டை போட வேண்டிய நேரத்தில் இவங்க சண்டை போட்டிருக்காங்களே அப்படின்னு போய் கூட போய் சண்டை போட்டு எரியறத்தில எண்ணெய் ஊற்றுற மனநிலையில ஆதிரை இருக்கா அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ பார்வதி என்ன பண்ணும், அதுக்கப்புறம் கமருதீனை வச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை இவளை எப்படி ட்ரிகர் பண்ணி எவ்வளோ லாக் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். பேசி முடிச்சதுலேருந்து உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசிக்கலாமே.